வணக்கம். இப்போ ஒரு முக்கியமான அவசரமான அப்டேட். அந்தமான் கடல்ல ஒரு புது புயல் உருவாகி நம்ம தமிழகத்தை நோக்கி நகர்ந்துட்டு வருது. இத பத்தின ஒரு முழுமையான விளக்கத்தை தான் நாம இப்போ பார்க்க போறோம். சரி, அடுத்த 5 நாளுக்கு அப்படி என்னதான் நடக்க போகுது, ஏன் இவ்ளோ முக்கியம்னு சொல்றாங்க, வாங்க டீட்டெயிலா பார்க்கலாம். சென்னை வானிலை ஆய்வு மையம் ஒரு முக்கியமான எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. நம்ம தமிழ்நாடு, புதுவை அப்புறம் காரைக்கால் பகுதிகளுக்கு மிக கனமழை பெய்ய போகுதாம். அது மட்டும் இல்ல, பலத்த சூறாவளி காற்றும் வீசுன்னு சொல்லிருக்காங்க. ஓகே, இந்த புயல் மழை எச்சரிக்கைக்கெல்லாம் பின்னாடி என்ன நடக்குது ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கலாமா? எப்படி ஒரு சின்ன காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒரு பெரிய புயலா மாறுதுன்னு இப்ப பாருங்க. இங்க பாருங்களேன், இந்த புயலோட வளர்ச்சி எவ்ளோ வேகமா இருக்குன்னு. ஆரம்பத்துல இது சும்மா ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியா தான் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அது இன்னும் கொஞ்சம் பவர் ஏத்தி காற்றழுத்த தாழ்வு மண்டலமா மாறியிருக்கு. ஆனா செம்ம ஆச்சரியம் என்னன்னா, நாளைக்கே இது ஒரு தீவிர புயலா உருவெடுக்கும்னு கணிச்சிருக்காங்க. எவ்ளோ வேகமான மாற்றம் பாருங்க. சரி, இப்போதான் நாம ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். உங்க மாவட்டம் இந்த லிஸ்ட்ல இருக்கான்னு கவனமா பாருங்க. அடுத்த 5 நாளுக்கான மழை முன்னறிவிப்பு இதோ உங்களுக்காக. முதல்ல இன்னையிலிருந்து ஆரம்பிக்கலாம். அதாவது நவம்பர் 25ஆம் தேதி என்ன நிலவரம்னு பாப்போம்.
இன்னைக்கு குறிப்பா தெற்கு மாவட்டங்கள்ல கவனம் தேவை. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி அப்புறம் ராமநாதபுரம் மாவட்டங்கள்ல கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. மத்த மாவட்டங்கள்ல எப்படி? அரியலூர், செங்கல்பட்டு, நம்ம சென்னை, திருப்பூர், வேலூர்னு கிட்டத்தட்ட ஒரு 18 மாவட்டங்கள்ல மிதமான மழை எதிர்பார்க்கலாம்.
ஓகே, இன்னைக்கு நிலவரம் இதுதான். அப்போ நாளைக்கு எப்படி இருக்கும்? வாங்க பார்க்கலாம். நவம்பர் 26.
நாளைக்கு தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம் இந்த மாவட்டங்கள்ல இருக்கிறவங்க கொஞ்சம் அதிக கவனத்தோட இருக்கணும். ஏன்னா இங்கெல்லாம் கனமழை எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க.
புயல் இன்னும் கொஞ்சம் நம்மள நெருங்கி வர்றதால அடுத்த 2 நாட்கள், அதாவது நவம்பர் 27, 28ஆம் தேதிகள்ல மழை எங்கெல்லாம் கொட்ட போகுதுன்னு பார்க்கலாம். இந்த 2 நாட்கள்ல புயல் கரையோர பகுதிகளை நல்லா நெருங்கிடும். அதனால தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை அப்புறம் கடலூர் மாவட்டங்கள்ல கனமழை தொடரும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ புயல் அதோட உச்சத்தை அடைய போற கடைசி 2 நாட்கள் நவம்பர் 29 மற்றும் 30. இது ரொம்ப முக்கியமான நாட்கள்.
இப்போ பாருங்க, மழை மெதுவா வட தமிழகத்தை நோக்கி நகருது. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், கள்ளக்குறிச்சின்னு ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது சென்னை இந்த பட்டியல்ல இருக்கு. சோ நகர மக்கள் ரொம்பவே உஷாரா தயாரா இருக்கணும்.
இவ்ளோ மழை புயல்னு பேசும்போது எல்லா பெற்றோர்கள் மாணவர்கள் மனசுலயும் வர்ற முதல் கேள்வி, ஸ்கூல் காலேஜுக்கு லீவ் விடுவாங்களா?
இதுல நம்ம தெளிவா புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, விடுமுறை அறிவிக்கிற முழு அதிகாரமும் அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் கையில தான் இருக்கு. மழையோட தீவிரம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அவங்க தான் அதிகாரப்பூர்வமா அறிவிப்பாங்க. அதனால நாம அவங்க அறிவிப்புக்காக கொஞ்சம் காத்திருக்கணும்.
சரி, இவ்ளோ தகவல்களையும் பார்த்தாச்சு. கடைசியா நம்ம மனசுல பதிய வச்சுக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட்ஸ் என்னென்ன?
சிம்பிளா சொல்லணும்னா நாலே விஷயம்தான். ஒன்னு, அடுத்த 5 நாளைக்கு கனமழை நிச்சயம். 2, புயல் சும்மா இல்ல, நல்லா வலுவடைஞ்சிட்டே வருது. 3, உங்க மாவட்டத்துக்கு எந்த தேதியில எச்சரிக்கைன்னு சரியா நோட் பண்ணிக்கோங்க. 4, விடுமுறை பத்தின அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க.
இந்த எல்லா தகவல்களோடையும் நான் உங்ககிட்ட கேக்குற கடைசி கேள்வி இதுதான். வரப்போற இந்த கனமழைய எதிர்கொள்ள உங்க பகுதியில நீங்க பாதுகாப்பா இருக்க எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சிட்டீங்களா? யோசிங்க, தயாரா இருங்க, பாதுகாப்பா இருங்க.